வணக்கம், Ithu Namma Kitchen. இன்றைக்கி இது நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா வாழைக்காய் சிப்ஸ் பண்ண போகிறோம். வாழைக்காய் மாரி தோலி சீவிட்டு இந்த மாரி வச்சுக்கணும். எண்ணெயை சுட வச்சுட்டு இந்த மாரி சீவிர கற்றையில் இந்த மாரி சீவி நல்லா பொரிஞ்சு இந்த எண்ணெயில் பபுள்ஸ்லாம் அடங்கின உடனே எடுத்துட்டிங்கனாக்க வாழைக்காய் சிப்ஸு ரெடி. இது அப்படியே இந்த ஒரு ஏனத்தில் இந்த மாரி உப்பு போட்டு சால்ட் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். இதை எடுத்து இந்த மாரி விட்டாக்க இந்த இது வந்து உப்பு வந்து அந்த வாழைக்காயோட சேர்ந்தாப்புல ஒட்டிக்கும். இதுக்கு தேவைன்னா இந்த சூட்டோடையே இறக்கி பொரிச்சு எடுத்த சூட்டோடையே தேவைன்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சம் தூவிக்கலாம். இது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. இப்போ வாழைக்காய் சிப்ஸ் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம எடுக்க ஆஃப் பண்ணுறோம். இதை வந்து நம்ம எடுத்துடுறோம். இதேமாரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எல்லாத்தையும் நமக்கு எவ்வளோ தேவையோ அதே இதேமாரி சீவி உப்பு தண்ணியை ஊற்றி பொரித்து எடுத்துக்கணும். இப்போது வாழைக்காய் சிப்ஸு ரெடி. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.